ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Naangaam Tamizh. நான் உங்க ஆர்கே. ஒரு தலை சிறந்த மனிதரோட வாழ்க்கையில வெறும் ஒரு குவளை தேநீரும் ஒரு துண்டு ஆப்பிளும் மிக விலையுயர்ந்த பொருளா கருதப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க. அது யாரு, ஏன் இந்த சாதாரண விஷயம் கூட இவ்வளவு பெரிய விலையுயர்ந்த பொருளா கருதப்பட்டுச்சு அப்படிங்கிறத இந்த கதைக்குள்ள பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மிகவும் பிரபலமான தலை சிறந்த மனிதர்கள்ல ஒருவர் தான் Thomas Alva Edison. Thomas Alva எடிசனுடைய வாழ்க்கையில தான் சாதாரண ஒரு குவளை தேநீரும் ஒரு துண்டு ஆப்பிளும் மிக விலையுயர்ந்த பொருளா கருதப்பட்டுச்சு. அது ஏன் அப்படின்னா, தாமஸ் ஆல்வா எடிசன் தன்னுடைய இளம் வயதுல தன்னுடைய எதிர்கால வளர்ச்சிக்காகவும் அறிவை பெருக்கிறதுக்காகவும் தான் பிறந்த ஊர்ல இருந்து நியூயார்க் நகரத்துக்கு போகணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாரு. ஏற்கனவே நியூயார்க் நகரத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற தன்னுடைய நண்பருடைய விலாசத்தை எடுத்துக்கிட்டு நியூயார்க்கு புறப்படுறார் தாமஸ் ஆல்வா எடிசன். நியூயார்க் வந்து இறங்கின உடனே தான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாரு. அவர் கொண்டு வந்த தன்னுடைய நண்பருடைய விலாசத்தை எங்கேயோ தொலைச்சிட்டார். நண்பரோட விலாசமும் கிடையாது, அந்த இடத்திற்கான முன்பின் அறிமுகமும் அவருக்கு கிடையாது. அங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே அவருக்கு புதியவர்கள். எதுவுமே தெரியாத, எங்க போறதுன்னு புரியாத ஒரு சூழ்நிலையில தாமஸ் ஆல்வா எடிசன் நியூயார்க்ல இறங்குறார். இப்படி இருக்கிறப்போ எங்க போறதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல, அங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கிறார். எவ்வளவு தேடி பார்த்தும் தன் நண்பருடைய விலாசத்தை அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. இப்படியே அந்த நாள் கழியுது. கையில் இருந்த காசும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த 2 நாட்கள்ல சாப்பிட்றதுக்கு செலவாயிருது. அதன் மேற்கொண்டு அவர் சாப்பிட்றதுக்கோ இல்ல விருப்பப்பட்டதை வாங்குறதுக்கோ அவர்கிட்ட கொஞ்சம் கூட காசு இல்லை. என்னென்னமோ முயற்சி செய்தும் தன்னுடைய நண்பருடைய விலாசத்தை அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. இப்படி 2-3 நாட்கள் கழியுது. கையில காசு எதுவும் இல்லாததுனால அவர் எதையுமே சாப்பிடல. ரொம்பவே பசியுடனும் பட்னியுடனும் இருக்காரு தாமஸ் ஆல்வா எடிசன். இப்படி 3-4 நாட்கள் போக எதர்ச்சியா ஒரு நாள் தன்னுடைய நண்பரை பார்க்கிறாரு தாமஸ் ஆல்வா எடிசன். அவரை பார்த்த உடனே இவருக்கு அளவில்லாத மகிழ்ச்சி. பார்த்த சந்தோஷத்துல ரொம்ப வேகமா ஓடி போய் தன்னுடைய நண்பனை கட்டி பிடிச்சுக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்றாரு. இதை கேட்டு அவருடைய நண்பனுக்கோ ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. தாமஸ் ஆல்வா எடிசனுடைய நிலையை பார்த்து ரொம்பவே பரிதாபப்பட்டாரு. சாப்பிட்டியான்னு கேட்கிறாரு. தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களோ, இல்ல, நான் சாப்பிட்டு 3 நாட்கள் ஆகுதுன்னு சொல்றாரு. இதை கேட்ட தன்னுடைய நண்பருக்கோ ரொம்பவே வருத்தம். உடனடியா அங்க அருகில் இருந்த ஒரு கடைக்கு கூட்டு போயிட்டு ஒரு குவளை தேநீரும் ஒரு துண்டு ஆப்பிளும் அவருக்கு சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுக்குறாரு அவருடைய நண்பர். இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவருக்கு பசி அடங்குது. ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறாரு எடிசன் அவர்கள். இப்படி ஒரு கஷ்டப்பட்ட சூழ்நிலையில நியூயார்க்குக்கு வந்து தன்னுடைய கடின உழைப்பாலையும் அறிவாற்றலாலையும் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சு உலகமே போற்றக்கூடிய தலை சிறந்த ஒரு மனிதரா வளர்றாரு எடிசன் அவர்கள். அவர் மிகப்பெரிய விஞ்ஞானியா வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. அந்த சந்திப்புல ஒரு பத்திரிகையாளர் எடிசனை பார்த்து கேட்கிறாரு, மிஸ்டர் Edison, உங்க வாழ்க்கையில நீங்க பல முயற்சிகளை மேற்கொண்டு பல அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையிலேயே மிக விலையுயர்ந்த பொருளா நீங்க எதை கருதுறீங்க அப்படின்னு கேட்கிறார். இதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காத Edison அந்த பத்திரிகையாளரோட கேள்விக்கு பதிலளிக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில நான் மிக விலையுயர்ந்த பொருளா கருதுறது ஒரு குவளை தேநீரும் ஒரு துண்டு ஆப்பிளும் தானே சொல்றார். அங்க இருக்கிற எல்லாருக்குமே இது ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமும் இருந்துச்சு. அதுக்கான காரணத்தையும் சொல்றாரு. நான் பட்டினி கிடந்த காலத்துல என்னுடைய பட்டினியை போக்குனது இந்த ஒரு குவளை தேநீரும் ஒரு துண்டும் ஆப்பிளும் தான். அதனாலதான் என் வாழ்க்கையில நான் எவ்வளவு சம்பாதிச்சாலும் எனக்கு மிக விலையுயர்ந்த பொருளா கருதுறது என்னுடைய பட்டினியை போக்குன ஒரு குவளை தேநீரும் ஒரு துண்டும் ஆப்பிளும் தானே சொல்றார். இவ்வளவுதாங்க இந்த கதை. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பொருளுடைய மதிப்பு அதனுடைய விலையிலேயோ அல்லது அது விற்கப்படக்கூடிய இடத்தையோ சார்ந்து கிடையாது. அதற்கு மாறா ஒரு பொருளுடைய மதிப்பு அப்படிங்கிறது அந்த பொருள் நமக்கு எந்த விதத்துல பயன்படும், எந்த மாதிரியான சூழ்நிலையில பயன்படும் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு மனிதனுடைய தன்மையும் அப்படித்தான். நாம நம்ம சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி பயன்படுறோம், அவங்களுடைய வளர்ச்சியில நம்முடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு மனிதனுக்கான மதிப்பும் இருக்கு. அப்படி செய்யறது மூலமா நம்மளுடைய மதிப்பும் பல மடங்கு உயரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸை நீங்க கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Naangaam tamizh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வரும். என்னோட அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே. நன்றி.